வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது வந்து ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கணும் அப்படின்னு நாயுடு கோரிக்கை வைக்கிறது இயற்கை. ரொம்ப நாளாக கோரிக்கை வச்சுட்டு இருக்க நிதிஷ்குமாரும் இப்போ பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்குறாரு. இது இன்னைக்கு பிஜேபிக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடம். இப்படி ரெண்டுக்கு நீங்கள் கொடுத்துட்டுனா பெரும்பாலும் அதிக எம்பிக்களை உள்ள உத்தரப்பிரதேசம் அவங்களும் சிறப்பு அந்தஸ்து கேட்பாங்க. ஒருவேளை அகிலேஷ் யாதவ் அந்த கோரிக்கையை முன்னிறுத்தினா யோகிக்கு சிக்கல். இப்போ ரெண்டும் கட்டானாக இன்னைக்கு பிஜேபி மாட்டிட்டுச்சு ஒன்று. ரெண்டாவது, இப்போ நடந்த கூட்டத்தில் வந்து ரெண்டு பேரும் நிதிஷும் நாயுடுவும் ஆதரவு கொடுத்துட்டாங்க. அப்புறம் பேசிக்கலான்ட்டாங்க. அது அப்புறம் பேசிக்கலாம் பிறகு பேசிக்கலாங்கிறனால தான் சிக்கலே. வரக்கூடிய தகவல் என்ன, சாதாரணமாக யாராவது இந்த காலத்தில் வந்து சும்மா ஆதரவு ஆதரவு கொடுப்பாங்களா? நாட்டு நலன் தான் சொல்லுவாங்க. முதல்ல அப்படி தான் ஆரம்பிப்பாங்க, நாட்டு நலன்பாங்க, அப்புறம் தான் வீட்டு நலன். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் சிக்கல்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. நாயுடுக்கும் தெரியும், நிதிஷ்க்கும் தெரியும். கடந்த காலத்தில் மோடி மற்றவர்களை என்ன பண்ணாங்க, இவங்க கூட்டணி கட்சியெல்லாம் கூப்பிட்டு சிவசேனாக்கு என்ன நடந்தது எல்லாம் தெரியும். அப்போ இவரையும் சாதாரண விடக்கூடாது. யார்? நம்ம பல்டிகுமார், அதே மாதிரி நம்ம நாயுடு, ரெண்டு பேரும் பயங்கரமான ஆளுங்க. அதனால் மோடி டஃப்பா இவங்க டஃப்பாங்கிறது இப்போ என்னென்னா, ஆட்சி நடத்துகிறத தாண்டி இவர் அவருக்கு த்ரெட்டனிங், அவர் இவருக்கு த்ரெட்டனிங், பெரிய ஒரு காமெடியெலாம் நடக்கும் போது இனிமேல் நிறைய தீனி கிடைக்கும் இந்திய ஊடகங்களுக்கு. இன்னொரு பக்கம் இந்த தேர்தலை பற்றி நம்ம வந்து ஒரு அலசி பார்த்தோம்னா, இந்தியா முழுக்க குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் இத்தனை தொகுதிகள் வந்து நம்ம இந்தியா கூட்டணி கிடைக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபுல்லாக நீங்கள் ஆராய்ச்சி பார்த்தீங்கன்னா போன தடவை விட இருபது சதவீதம் அதாவது வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு தொகுதிகள் இருக்குது உத்தரப்பிரதேசத்தில். அதில் இருபத்தி ஆறு தொகுதிகள் இன்றைக்கி இந்தியா கூட்டணிக்கு வந்திருக்கு. அப்போ ஒட்டு மொத்தமாக தலித் மக்கள் இன்றைக்கி வந்து மாயாவதியை விடி விட்டுட்டு இன்றைக்கி இந்தியா கூட்டணி வந்திருக்காங்க. நம்ம தொடர்ந்து இதான் சொல்லிட்டு இருந்தோம். ஒன்று. ரெண்டாவது இன்னொரு ஆச்சரியப்படுத்த விஷயம், இதே மாதிரி ராஜஸ்தானில் பதினோரு தொகுதி ஜெயிக்கிறாங்க, பத்து தொகுதி ஏற்கனவே ஒன்று இருந்தாங்க. அங்கே என்ன நடந்ததுன்னா, அங்கே இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளும் இருபது சதவீதத்துக்கும் அதிகமாக தலித் வாக்குகள் இருக்க தொகுதி. ரொம்ப அற்புதமான ஒரு, நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்போ தலித் மக்கள் எல்லா மாநிலங்கள்லையும் இப்படி தான் எடுக்கிறாங்க. சரி, வேற என்ன மாநிலம்? மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளம் போன தடவை பதினெட்டு ஜெயிச்ச பிஜேபி ஏன் தோக்குதுன்னா இதே கால்குலேஷன் தான். அவர்கள் கைவிட்ட அந்த எட்டு தொகுதிகள் பார்த்தீங்கன்னா தலித் தொகுதிகள். அந்த தலித் என்ன பண்ணுறாங்க, மம்தாவுக்கு போடுறாங்க. அதாவது என் எந்த இடத்துல பிஜேபியை யார் அடிக்கணும். இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து காங்கிரஸ் ஜெயிக்காது அப்படின்னா எந்த கட்சி ஜெயிக்குமோ பிஜேபிக்கு எதிராக அதுக்கு ஓட்டு போடுறாங்க. அப்போ இந்தியா முழுக்க ஒட்டுமொத்தமாக தலித் மக்களின் எண்ணங்களில் எப்படி இஸ்லாமிய மக்கள் எண்ணமோ அதே போல் மோடி வரக்கூடாது, பிஜேபி வரக்கூடாது. இந்த எண்ணம் மாற்றுறது வந்து இது இந்த எண்ணம் என்ன பிரச்சனை வரும்னாங்க, அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அழிக்க முடியாது. இப்போ இஸ்லாமியர்கள் நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், இஸ்லாமியர்கள்ட்ட மோடி நீங்கள் இல்லை இல்லை நான் அப்படிலாம் தெரியாமல் பேசிட்டாங்க, நான் மன்னிச்சுக்கோங்க, இல்லை ஏதோ ஒன்று இஸ்லாமியர்கள் சகோதரர்கள் சொன்னால் நம்புவாங்களா?
அதனால் அதே போல தான் தலித் மக்கள். நீங்கள் இனிமேல் அவங்களுடைய நம்பிக்கை பெறுவது சாதாரண விஷயமே இல்லை. அதாவது இன்னைக்கு வந்து ராஜபுத்திர இனமோ மற்றவங்கெல்லாம் உங்களுக்கு அனுசரணையாக இருந்தவங்க அவங்க உங்கள் பக்கம் திரும்பலாம். ஆனால் இந்தியா முழுக்க இருக்க தலித் மக்கள் உங்ககிட்ட விட்டு விலகி போயிட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்தியா முழுக்க நூற்றி ஐம்பது பாராளுமன்ற தொகுதிகளில் இருபது சதவீதத்துக்கும் அதிகமான யா இவங்க இருக்காங்க, தலித் மக்கள் இருக்காங்க. அங்கே காங்கிரஸ் கட்சி, அதாவது இந்தியா கூட்டணி ஜெயிச்சாடான்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பது. அதாவது பெரும், அதாவது என்னென்னா ஒட்டு மொத்தமாக அப்படின்னே சொல்லலாம், ஒட்டு மொத்தமாக தலித் மக்கள் ஒரு ஃபோர்ஸாக வாக்களிச்சிருக்காங்க. அது வந்து இன்றைக்கி வந்து பிஜேபி நிலைகுள்ள செய்யும். இது நாயுடுக்கும் தெரியும், நிதிஷ்க்கும் தெரியும். அவங்க என்ன ஒரு கணக்கு போடுவாங்க, சரி இருக்கட்டும், ஓட்டும் ஒரு மூணு வருஷம் ஓட்டுவோம், நமக்கு எல்லா வேலையும் பண்ணுவோம், கடைசி ரெண்டு வருஷம் கழிட்டு வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு கொடுப்போம், இல்லை தனியாக நிற்போம், என்ன வேணால் பண்ணிக்குவோம். நமக்கு எப்படி பிரதமர் ஆசைலாம் இல்லை, நமக்கு ஸ்டேட்டுக்கு நல்லா இருக்கும், நமக்கு ஸ்டேட்டு தான் முக்கியம், சென்ட்ரல்லாம் முக்கியம் இல்லை, வாங்குற வரைக்கும் நம்ம மூணு வருஷம் நல்லா ஓட்டுவோம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வரத்துக்கு இயற்கை தானே. ஏன்னா அடுத்த தடவை மோடி கூட நின்னா ஜெயிக்க மாட்டோம்னு அவங்களுக்கு தெரியும், அடுத்த தடவை நிறையா மாற்றங்கள் நடக்கும். இப்போ என்ன சிக்கல் வருது? இப்போ எல்லாரும் சிறப்பு அந்தஸ்து சிறப்பு அந்தஸ்து கேட்குறாங்களே, இந்த சிறப்பு அந்தஸ்து நம்ம என்ன கேட்குறோம்னா, சிறப்பு அந்தஸ்துனா என்னங்கன்னு கேட்கலாம். வேற ஒன்றும் இல்லை. மோடி அவர்கள் அதாவது நூறுரூவா வாங்கினா முப்பத்தி மூணு ரூபா தான் தருவார். நிதிக்குழு என்ன சொன்னிச்சுன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபா தரணும்னு சொன்னிச்சு. அப்போ மோடி அதெல்லாம் முடியாதுங்கன்னு சொன்னார். ஆனால் குஜராத்தில் மோடி இருக்கும்போது இதை தரணும்னு பேசினதே அவர் தான். அப்புறம் இப்போ மறந்துட்டார். அண்மையில் ரெட்டி, சுப்பிரமணியம் இவர்கள்லாம் வந்து இல்லை இல்லை அது தரணும்னு சொன்னதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டார். ஆனால் என்னென்னா முறையாக தரதில்லை. இன்னொன்று பேரிடர் நிதி. ஒவ்வொரு வருடமும் ஒரு அரசாங்கத்துக்கு பேரிடர் நிதியாக மத்திய அரசு பணத்தை கொடுக்கணும், வந்தாலும் வரலைனாலும். வந்துருச்சுன்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுக்கணும். ஆனால் தமிழ்நாடு அரசு கேட்டதையே சட்டசபை தேர்தலும் போது தான் கொடுத்தார். அதே மாதிரி வந்து கர்நாடகா கேட்டுச்சு, இதெல்லாம் சட்டசபை வரும்போது தான் கொடுத்தாங்க. அப்போ சிறப்பு அந்தஸ்து அப்படின்னு நீங்கள் ஒன்று கொடுத்துட்டீங்கன்னா அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்காது, கொடுக்கலாம், நிறைய கொடுக்கலாம். அந்த சிறப்பு அந்தஸ்து ஏன் நாயுடு அவர்கள் கேட்குறாருன்னா, ஆந்திராவை வந்து தனியாகிடுச்சுங்க எங்களுக்கு. இன்னொன்று சொல்கிறார், அமராவதியை தலைநகராக அறிவிக்கணுன்ட்டு. இதில் என்ன சிக்கல்னா, அமராவதியில் பெரிய அளவுக்கு வந்து நாயுடு குரூப்பு இடம் வாங்கி போட்டுருச்சு, அதனால் அங்கே வந்து அமைக்கணும்னு விருப்பப்படுறாரு. இதை அமைச்சோம்னா பிஜேபிக்கு சிக்கல், லோக்கலில் வளர்ற கட்சி. இப்போ எப்படி அண்ணாமலையை வச்சு இங்கே வளர்க்குறாங்களோ, ஏற்கனவே ஒன்றும் இல்லை ஆந்திராவில், வளர்க்கலான்னு பார்த்தா வளர்க்க முடியாதுன்னு ஆந்திரா நாயுடு கூட போயிட்டீங்க, இனிமேல் அங்கே அங்கே மறந்துட வேண்டியதான். அப்போ என்ன நடக்கும்? இன்னொரு விஷயம், இந்த சிறப்பு அந்தஸ்தை வந்து நீங்கள் பீகாருக்கு, அது மட்டும் இல்லை, நிதிஷ்குமார் என்ன சொல்கிற, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது உயிர் மூச்சுங்கிறார். நிதிஷ்குமார் என்ன கணக்குன்னா, சென்ட்ரல் மினிஸ்டர்கிட்ட ஸ்டேட்டில் அவர் முதலமைச்சராக தொடரணும், அங்கே சட்டமன்ற தேர்தல் வரும்போது நமக்கு சிறப்பு அந்தஸ்து வாங்கி கொடுத்தா நம்ம அடுத்து ஜெயிக்கலாம்னு அவர் ஒரு கணக்கு போடுறார்.
பி மோடி என்ன கணக்கு போடுறாரு, நிதிஷ்குமார் கோரிக்கை வச்சு நிறைவேற்றிட்டா நிதிஷ்குமார் ஸ்கோர் பண்ணிட்டு பேர் நம்ம இழந்துருவோம்னு அவர் ஒரு கணக்கு போடுறாரு. இப்படி எல்லாமே கணக்குகளில் தான் ஓடிட்டு இருக்கு. நாட்டு மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுறதை தாண்டி ஒவ்வொருத்தரும் ஒரு கணக்கு. இதில் பிஜேபி இப்போ கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிட்டதா ஒரு செய்தி போடுறாங்க. ஒத்துக்காம வேறு என்ன பண்ணுவீங்க? பதவி இல்லாமல் உங்களால் இருக்க முடியுமா? பிஜேபி என்ன, மோடி என்ன பதவி ஆசை விட்டவரா? நம்ம என்ன கேட்குறோம், உங்களுக்கு நீங்கள் வந்து பெரும்பான்மை பெறுறோம், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்னமோ சொன்னீங்க. ஐயா என்ன எனக்கு சொன்னையா, நான் தேர்தலை செஞ்சேன், அதே மோடியோட கேரண்டின்னு சந்தித்தேன், நான் பதவியை விட்டு விலகிறேன்யா, எனக்கு இந்த பதவி வேணாம், நான் ஆன்மீகத்தில் போகிறேன், பூசாரியாக போகிறேன், ஏதோ ஒன்று. சில பேர் சொல்கிறாங்க, அதை சொல்லுவார் ஐயா, அவர் போயிட்டா இந்தியாவை யாருங்க காப்பாற்றுறது அப்படின்ட்டு. அவர் எப்போ சொல்லுவாருன்னு ஆர்எஸ்எஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, உள்ளே நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்லிக்கிட்டு போட்டாருன்னா டக்குனு பரவாயில்லைங்க நீங்கள் ஒதுங்குன்ட்டாங்கன்னா சிக்கலாக போயிடும். அதனால் ஏக இன்னொன்று மோடி இன்னொரு ட்விஸ்ட் அடிக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஐயா நான் இங்கே பதவி ஆசைலாம் இல்லையா, நான் விலகிறேன்யா, எனக்கு வந்து பதவி இல்லை அப்படின்னு உடனே இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை ஐயோ போச்சே, ஜனநாயகம் செத்து விட்டதே, ஒரு இது வந்து என்னால் பொறுக்க முடியாது, நான் உடனே இது வந்து ஏதோ ஒன்று பண்ணுறோம், நான் ச உண்ணாவிரதம் இருக்கேன் அப்படின்னு இந்தியா முழுக்க எல்லா பிஜேபியினரையும் தூண்டி விட்டு உண்ணாவிரதம் இருக்க வேண்டியது. ஐயா மோடி தான் வந்து மக்கள்கிட்ட அப்பா மோடி வந்து பதவி ஆசை இல்லை போலக்குதுப்பா. அப்போ நாயுடுவும் நிதிஷ் என்ன நினைப்பார், டே நம்மளே நடிகர், நானே எங்கள் மாமனாரை கவுத்துட்டு வந்திருக்கேன், நீ என்னை விட மோசமாக நடிக்கிறியே, யோசிப்பாரா யோசிக்க மாட்டாரா? ஏன்னா மோடி எத்தனை பேர் அடிச்சுட்டு வந்துட்டாருன்னு நமக்கு தெரியும், அத்வானிலேருந்து எல்லாத்தையும். மாமனார்கிட்டயே பதவியை பிடுங்கி அவர்கிட்ட வந்தவர் தான் நம்ம நாயுடு. அவர் எப்படி யோசிப்பார்? நிதிஷ்குமார் உங்களோட இருக்கிற மாதிரி தெரிஞ்சது, அப்படியே கார் எடுத்துகிட்டு போய் அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டார். இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிக்க இவங்களுடைய அரசியல் வாழ்க்கைலாம் பாருங்களேன். இப்போ போயிருக்கவங்கெல்லாம் சந்திரபாபு நாயுடு அவங்க மாமனாருக்கே டஃப் கொடுத்தவர். நம்ம இவரை பற்றி தெரியும், நிதிஷ்குமார் அங்கே இருப்பான்னு சொல்லுவார், இங்கே இருப்பார், you turn போட்டு லெஃப்ட் எடுப்பார், ரைட்டு போயிடுவார். இப்படி இவங்க மோடி சொல்லவே முடியாது, அவர் என்ன பேசுகிறான்னு சொல்ல. அவர் பாட்டுக்கு நான் ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாதும்பார், முஸ்லீம் பார், என்னென்னமோ பேசுவார், அவர் பாட்டுக்கு இஷ்டப்பட்டுக்கு பேசுவார். இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு அமை ஆட்சி அமைக்கிறாங்களாம், இது பொற்கால ஆட்சி அமைக்கும்னு அவங்களே சொல்லுவாங்களாம். இன்னொன்று, மோடிக்கும் நாயுடுக்கும் என்ன வித்தியாசம்னா, மோடி ஒரு தப்பை பண்ணுறாருன்னா அந்த தப்புன்னே தெரியாமல் பண்ணுவார். ஆனால் நாயுடு ஒரு தப்பு பண்ணுறா தெரிஞ்சு தான் பண்ணுவார். அவர் அட்மினிஸ்ட்ரேஷனில் பக்கு, அவரும் நிதிஷும் பக்காவாக இருப்பாங்க அந்த அட்மினிஸ்ட்ரேஷனில். மோடிக்கு அந்த அளவுக்கு அந்த அளவுக்குலாம் தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் ஊரை விற்றுருவாங்கங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி. இவர் கிரவுண்ட்லேருந்து வந்தவர். இவங்க ஏற்கனவே ஏகப்பட்ட விஷயத்தை பார்த்து தான் இந்த ரேஞ்சில் வந்து உட்காந்துருக்காங்க. அதனால் எத்தனுக்கு எத்தனை வையகத்தில் உண்டுங்கிற மாதிரி இதாவது கீழே இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி ஒன்றும் பண்ண வேணாம், இவங்களே போதும், இவங்களே ஒரு பெரிய விஷயம் நடத்தும். மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி காலம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாய்ப்பை தருங்க. இப்போ நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள், நல்லா யோசனை பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் மெஜாரிட்டி இல்லாமல் இருந்து அவரை வந்து ஒதுக்கி தள்ளி அவர் வந்து இல்லைங்க அப்படின்னு அமைதியாக ஒதுங்கிறது எப்படி இருக்குது? ஒரு பவரில் வச்சு அவரை அசிங்கப்படுத்தி அவர் பிரதமராக இருப்பார், எதுவும் பண்ண முடியாது. இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை ரொம்பவும் பேச முடியாது, ரவியும் ஒன்றும் பேச முடியாது. அப்போ பிஜேபி எப்படி வளரும்? இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு பெரிய பெரிய அரசியல் நடந்துட்டு இருக்குது. மன்மோகன் சிங்க்கு ஏன் பிரச்சனை வந்தது? மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் டூ ஜி பிரச்சனை, அவரால் ஏன் கண்டிக்க முடியல? கடைசியாக மன்மோகன் சிங் சொன்ன வார்த்தை என்னன்னு சொல்லுவாங்க. யாரை வேணா எடுத்துக்கிறேன், டிஆர் பாலு வேணாம்பா, நம்ம அவங்கள குறை சொல்லல, இது சிக்கல் வரும். கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது சிக்கல் வரும். இந்த சிக்கலெல்லாம் நீங்கள் பாதுகாக்கணும். அவங்க நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க, அதை நீங்கள் பண்ணணும். இப்போ இன்னும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முக்கியமான இலாக்காலாம் அவங்க வாங்கிட்டாங்கன்னா இப்போ என்ன கேட்கறதுன்னா சொல்ல முடியாதுங்கிறாங்க. இப்போ இடி இடி ஏகப்பட்ட கேஸ் இருக்குதுங்க, முதல்ல எல்லாத்தையும் வாபஸ் அதெல்லாம் உடனே வாங்கிடுவார். இப்போ என்ன என்னென்னா இப்போ நிறைய பேர் கேட்குறாங்களா, இல்லைங்க நாயுடு இடியும் ஐடி துறையும் கேட்பார், அதை அதை கேட்டு பண்ண போகிறாரு, அந்த துறையை கேட்பார் அப்படின்னு இப்போவே இப்போ வெளியில் பார்க்கக்கூடிய மக்கள் நினைப்பாங்க, என்னங்க இவர் பார்கெயின் பண்ணுறார், அவர் பார்கெயின் பண்ணுறாரு, ஐயாவுக்கு தலைவலி தான் பொழுது, என்னங்க என்னமோ பெரு அது பெரிய ஒரு அதாவது நம்ம ஒரு படத்தில் வடிவேலு ஒரு ரவுடியை கூட்டு வந்து எல்லாம் சாணியில் அடிப்பாங்க, அந்த மாதிரி என்னங்க பெருசாக நினச்சோம் ஐயா மோடியே, ஐயோ முகம் இப்படி ஆயிடுச்சே, அதாங்க பண்ண பாவங்க. பேசுவாங்களா பேச மாட்டாங்களா? இதே மூணாவது தடவை ஆயிடுந்தா முடிஞ்சுங்க. இந்திய இந்த தடவை அவர் மட்டும் அதி இப்போ பெரும்பான்மை பெற்றிருந்தா எலெக்ஷன்லாம் இல்லைங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல். மசூதி இந்த சர்ச்சு கூட யோசிக்கிறோம், ஏன்னா ஞாயிற்றுக்கிழமெலாம் சர்ச்சை திறந்து வைக்கலாமாங்கிறத பற்றிலாம் யோசிப்போம் நாங்கள் சொல்லுவாங்க. ஏற்கனவே பர்தா மேட்டர்லேயே பேச போகிறோம், ஏதாவது வாய்க்கு வந்துட போகுது, அந்த அளவுக்கு கோவப்படுத்துகிறோம். படிக்கிற பொண்ணுங்க பர்தா போடக்கூடாதுன்னு சொல்லி இவங்களெல்லாம் உண்மையிலேயே சொல்கிறேன், காலம் கண்டிப்பாக இன்னும் இப்போவே கதற விட்றாங்கல்ல, உங்களுக்கு எல்லாமே இருக்குது, நீங்கள் கதறீங்கல்ல, இன்னும் கதறுவாங்க. மறுபடியும் சொல்கிறோம், இது பாருங்க ஆரம்பம்தான். நீங்கள் செஞ்ச பாவம் கண்டிப்பாக அதற்கான விளைவுகளை நீங்கள் அனுபவிச்சே தெரியும். யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் கடந்த காலத்தில் பேசிய பேச்சுக்கள், கடந்த காலத்தில் செஞ்ச நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு திருவும். குஜராத்தில் நீங்கள் என்ன பண்ணுனீங்க, ஒன்று வேணாம், நீங்கள் ஆந்திராவில் யாரை வேணால் கேளுங்க, ஐயா மோடி வந்து நம்ம நீ இவரை நாயுடுவை ரொம்ப அலைய விட்டுட்டார். ஆனால் நாயுடு பற்றி இவருக்கு இன்னும் தெரியல. நாயுடு அவர் எத்தனைக்கு எத்தனை, அவர் இப்போ இனிமே இனிமே தான் இருக்குது மோடிக்கு சனிங்கிறாங்கல்ல. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.